வருகை தந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் நமது திருக்கோயிலிலே நடைபெறுகிற ஒவ்வொரு அருள்நிறை காட்சிகளை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தனக்குள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி என்னாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். புண்ணியம் புண்ணியம் என்று சொல்லி உலகிலிருந்து நடந்து கொள்ளும் தர்மவான்களால் மட்டும்தான் அந்த உலகம் உயிர்த்திருக்கிறது. அப்படியே இருந்தாலும் புண்ணியம் 100க்கு 20% பாவம் 75% இந்த கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை யாராலும் அடக்கவும் முடியவில்லை, யாரும் மாற்றிக்கொள்ளவும் முடியவில்லை, யாரும் தன் உள்ளத்தை உணர்ந்து பார்க்கக்கூடிய தன்மையிலும் லோகாய மக்கள் இல்லை. எப்பொழுது மனிதன் தனக்குள்ளே உணர்கின்றானோ அப்பொழுது அவனுடைய மனம் பக்குவமடையும், அவன் உள்ளம் அடங்கும். எந்த ஒரு வார்த்தைகளுக்கும் எந்த ஒரு விஷயங்களுக்கும் கோபத்தையோ அவசரத்தையோ மேற்கொள்ளக்கூடிய மனம் படைத்தவர்களால் தான் உலகத்தில் அமைதி இழப்பதும் பரோபகரமான நிலைகள் ஏற்படுவதும் பாவங்களுக்கு அடிப்படையாக தோன்றுவதுமாக உலகம் காரணமாக இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் ஞானியர்கள் இந்தியாவில் அதிகம். தடுக்கி விழுந்தால் சித்தர்கள், எங்கு பார்த்தாலும் யோகியர்கள், மகான்கள் தோன்றிய ஒரு பூமின்னு இருக்குன்னா அந்த தர்ம பூமி இந்தியா. அதில் இந்தியாவில் தென்னிந்தியாவில் தவஞானிகள் அதிகம், வட இந்தியாவில் ஆச்சாரவார்கள், ஆச்சாரத்துக்கு உட்பட்ட வேதம் படைத்தவர்கள் அதிகம். தென்னிந்தியாவில் தவஞானிகள் அதிகம், வட இந்தியாவில் ஆச்சாரத்துடன் வேதம் படைத்த அடிப்படையாளர்கள் அதிகம். ஆக இரண்டுமே ஒரு நிலைக்கு போகக்கூடிய ஒரு பாதையில் உள்ளதுதான் இந்திய தேசம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த புராணங்களையும் எந்த விஷயங்களை எடுத்தாலும் எல்லா தெய்வத்தின் அவதாரங்களும் இந்தியாவில் தோன்றியது என்பதுதான் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய 18 புராணத்திலும் இருக்கும், 4 வேதத்திலும் இருக்கும், 6 சாஸ்திரத்திலும் இருக்கும். ஆனால் அவ்வளவு பெரிய ஞானமும் அவதாரங்களும் இந்த உலகத்தில் நடந்த பிறகும் கூட இந்தியா முதலிடத்தில் அதில் இருந்தாலும் இந்தியாவை பற்றி எத்தனையோ விசாரங்களை நம்ம பேசினாலும் வேதனையும் துயரமும் அதிகமாக அடைந்திருக்கிறார்கள் என்றால் அது இந்திய மக்கள் தான்.
அதுக்கு காரணம் பெரியவர்கள் சொல்வார்கள், தங்கத்தை உரசி பார்ப்பார்கள், இரும்பை உரசி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்வார்கள். தங்கத்தை உரசி பார்க்கும் பொழுது அது ஒளி கூடும், ஆனால் எடை குறையும். உரசுகிற பொழுது ஒளி கூடும், பிரகாசிக்கும், ஆனால் அதனுடைய எடை குறையும். அதனால்தான் உரசி பார்க்காமலே தங்கத்தை தரம் பார்க்க வேண்டும் என்று நிறைய கருவிகள் இப்போ வந்திருக்கு. ஆனால் நம்மளை எல்லாருமே உரசி உரசி பார்த்து நம்முடைய எடை குறைஞ்சிருக்கு, ஆனால் நம்ம தரம் உயர்ந்திருக்கு. உண்மைதானே? ஆனாலும் எல்லாருடைய உள்ளத்திலும் அமைதி நிலவ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வேண்டும். நாம யாருக்கும் எதிரியாக இருக்கக்கூடாது என்ற உணர்வும், நமக்கு யாரையும் எதிரியாக ஆக்கக்கூடாது என்ற எண்ணமும், நமக்கு எதிரியாக யாரும் திகழக்கூடாது என்றும் நாம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அது இந்த உலகில் ரொம்ப முக்கியம். ஸ்ரீராமனுடைய அவதாரம் அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா அவருக்கே ராவணேஸ்வரன் எதிரியாக வந்துட்டான். தர்மத்தையும் அமைதியையும் நீதியையும் கடைபிடிப்பதற்காக நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற சீரணி செந்தமிழில் பாராளும் பரணி பாட தோரணமாம் நாரணன் ராவணாய் அவதரித்தான். ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவிளையாடல்களை நாரத மகாமுனிவர் வால்மீகிட்ட சொல்லி சீர் அணிகளாக அணிவகுத்து கம்ப ராமாயணத்தை பெருக்கி அடிப்படை நூலாக வால்மீகியினுடைய முதல் நூலாக இருந்து தோரணமாய் தமிழ் மொழிக்கு ஒரு பெரிய அழகாக காட்சி அளித்துக் கொண்டிருந்த அவதாரம் கம்பராமாயணத்தினுடைய தன்மை. அந்த ஸ்ரீராமனுடைய அவதாரம் தான் உலகத்துல தர்மத்தை நிலைநாட்ட வந்த அவதாரம். ஆனா அப்பேற்பட்ட ஸ்ரீராமனுக்கு எதிரியாக ராவணன் இருந்தான். அதனால என்னைக்கு நாளும் தர்மத்துக்குன்னு ஒரு எதிரி இருக்கா அது அதர்மமா தான் இருக்கும். அமைதிக்குன்னு ஒரு எதிரி இருந்தா அது ஒரு புரட்சியாகத்தான் இருக்கும், அது ஒரு புயலாகத்தான் இருக்கும். அதனால உலகம் தோன்றிய எந்நாளிலும் எப்பொழுதுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் மாதிரி நன்று தீது, அறம் மரம், தர்மம் அதர்மம், நீதி அநீதி என்ற இரண்டும் ஒருமித்தே இந்த உலகம் தோன்றி அது என்று ஒருமித்தே நடந்து கொண்டிருக்கும். பட்டினத்தார் குடும்பத்தை விட்டு புறப்பட்டு வரும் பொழுது குடும்பத்தையோ மனைவியையோ வெறுத்து வெளியே வரல.
தான் செய்த பிழை இதுவரை இறைவனை பற்றி சிந்திக்காம நாம செய்த பிழை இவ்வளவு நாளும் நம்மளை வெறுமனையா இருக்க வச்சிடுதே அப்படி நினைத்து தான் தன்னுடைய மகன் மூலமா அவருக்கு ஒரு ஞானம் கிடைத்து அவர் குடும்பத்தை விட்டு வெளியே வந்தார். அறத்துண்டோட வெளியே வந்தாலும் அவருடைய உள்ளம் பக்குவப்படாத காலங்கள்ல அவர் புலம்பியதெல்லாம் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஞான பாடல்களாக நமக்கு கிடைத்தது. ஊர் விட்டு போனாலும் என்னுடைய உள்ளம் உறவு விட்டு போகவில்லை என்று அவர் கண்ணீர் விட்டது உண்டு. தாயார் மீது பாசத்தால ஊரை விட்டு வெளியே வர முடியல. உள்ளத்தை முழுமையாக துறக்காம சகோதரி பாசத்தை வெறுக்க முடியல. அப்படியே இருந்தாலும் நஞ்சு கலந்த அப்பத்தை கொடுத்து என்னை அழிக்க வேண்டும் என்று சகோதரி நினைத்தாள். தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பா வீட்டை சுடும் என்ற வாக்கால் அந்த உறவும் எனக்கு முறிந்து விட்டது. உறவு முறிந்து விட்டாலும் அந்த உறவின் மீது வைத்த பற்று என்னை விட்டு முடியவில்லை. என் சகோதரி இப்படி செய்து விட்டாலே நான் அவள் மீது வைத்திருந்த அன்பென்ன, பாசம் என்ன, பற்றென்ன என்றெல்லாம் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அவர் உணர்ந்து உணர்ந்து வேதனைப்பட்டார். அதான் அவர் சொன்னார், ஊர் விட்டு துறவு கொண்டேன், உறவு விட்டு உறவு கொள்ளவில்லைன்னு சொன்னார். உறவை விட்டு வெளியே வரல, ஊரை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் அவர் உள்ளத்துக்குள்ள உணர்ந்து உணர்ந்து உள்ள ஒரு கேள்வி கேட்கும், அறிவு ஒரு பதில் சொல்லும். அப்படி நெஞ்சோடு புலத்தல் அதுக்கு பேர். மனசு ஒரு கேள்வி கேட்கும், அறிவு ஒரு பதில் சொல்லும். வெளியே இருந்து ஒரு பதில் நமக்கு கிடைக்குமா என்று எதிர்பார்த்து இருப்பார். அந்த பதில் கிடைக்காது. அந்த பதில் யார் மூலமாக கிடைக்கும்? சமுதாயத்தை தான் வேண்டாம்னு சொல்லிட்டோம், மகாதேவனாகிய இறைவன் மூலமாகத்தானே கிடைக்க வேண்டும் என்று நினைத்து காத்திருந்து காத்திருந்து காலங்களை எல்லாம் போக்கி காடே திரிந்து காற்றை புசித்து கடுந்தவம் கொண்டவர்கள் போல ஊர் எல்லையில உட்கார்ந்து உள்ளலோக உட்கார்ந்து தனக்குள்ளேயே உணர்ந்து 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 இது சரி, இது தவறு, இது வேணும், இது வேண்டாம் அப்படிங்கிற அத்தனை விஷயத்தையும் முடித்த பிறகு ஒரு தெளிவு கிடைத்தது. அந்த தெளிவுதான் ஞானமாக இருந்துச்சு. அந்த தெளிவுதான் ஞானம். அந்த தெளிவில் அவருக்கு கிடைத்த விடைதான் இந்த உலகத்துல விதிக்கப்பட்ட விதியை யாராலும் தடுக்க இயலாது. இறைவன் கொடுக்க நினைத்ததை மனிதனால் தடுக்க முடியாது. இறைவன் இப்பொழுது வேண்டாம் என்று நிறுத்தி வைத்ததை எந்த மானிடனாலும் வழங்க இயலாது.
முடியாது. அதான் இட்டபடி இதுவென்று இருப்பதே நிஜமென்று உணர்ந்தேன்னு சொன்னார். நமக்கு விட்ட விதி இதுதான். இதை உணர்ந்து நிஷ்கலமாக இருப்பதே நன்று என்று சொல்லி நிலைத்து இருந்த தன் உள்ளத்தை சீர்குலைக்காமல் நிறைந்த மனப்பக்குவத்தோடு, இறைவா நீ எனக்குள் என்னை ஆள வேண்டும், என்னை நீ ஆள வேண்டும், இந்த உலகத்துல உறவு பாசம் பற்று என்று பதம் பறித்து இருக்கின்ற என் மனதை நீ காக்க வேண்டும். மீண்டும் இந்த பற்றென்னும் பாச வலைகளுக்குள்ளே மூழ்கி பாவத்தின் சங்கடத்திலே என்னை மாற்றாதிருந்து என்னை நீ வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி தவம் இருக்க ஆரம்பித்த பின்புதான் இறைவன் ஒவ்வொரு பொழுதும் அவருடைய உள்ளத்துக்கு ஒளி கொடுத்து, மன அமைதியை கொடுத்து, நிலைத்த தன்மையான மனோநிலைகளை கொடுத்து, அலைப்பாயாத உணர்வு அலைகளை உள்ளத்திலே நிறுத்தி தவம் இருக்க ஆரம்பித்தார். அந்த தவத்தில் அவருக்கு கிடைத்தது தான் ஞானம். அந்த ஞானத்தில் கிடைத்தது சித்து. அதற்கு பிறகு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த உலகத்துல பாசத்தால், பற்றால, பணத்தால கஷ்டப்படுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய வார்த்தைகளால், தன் பார்வையால், தன்னுடைய தொடு உணர்வால் எல்லாருக்கும் நிறைந்த சக்திகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். மன விடுதலைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். மன விடுதலைகளை. எளிதில் உன் கடமை நிறைவேறும். என் பிள்ளைகளுக்கு நான் கடமைகளை செய்ய வேண்டியிருக்கு, ஏதோ ஆசை பாசத்துல பிள்ளைகளை பெற்றுட்டேன், இந்த பிள்ளைகளுக்கு நான் கடமை செய்ய வேண்டியிருக்கு, ஈசனே என் கடமையை நிறைவேற்றுவதற்காக நான் கடும் போராட்டம் போராடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அவர் காலில் வந்து விழுகிற பொழுதெல்லாம் உன் கடமை நிறைவேற என் அருள் உனக்கு துணை கொடுக்கும் அப்பா என்று ஆசீர்வதித்தார். அப்படி ஆசீர்வதிக்கிற பொழுதெல்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன திருப்பங்கள் கிடைத்தது. தேவைகள் நிறைவேறி தன்னுடைய வாழ்வின் கடமைகளை நிறைவேற்றி அவங்களும் கூட பக்தி நிலைக்கு வந்து அவருடைய பாதையில உற்று சென்றார்கள். அதுதான் மனிதனுக்கு வந்து குரு வந்து உண்மையா இருக்கணும். அந்த குரு வந்து நமக்கு பட்டினத்தார் ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைத்தது. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் ரொம்ப சிந்தித்து பார்த்தோம்னா அவர் நினைத்தார், உள்ளத்தை பத்தி சொல்ல சொன்னார். சொல்லிலும் சொல்லிலும் முடிவிலும் ஞான சுருதியிலும் அல்லிலும் ஆய்ந்து விட்டோர் இல்லிலும் ஈசன் இருக்குமிடம் வெறும் கல்லிலும் செம்பிலுமோ இருப்பான் என் கண்ணுதற்றே.
ஒருவன் சொல்லுகிற சொல்லுல நடைமுறையும் உண்மையும் இருந்து அந்த சொல்லின் முடிவு ஒரு தீர்ப்பாக தெய்வீகமாக இருந்தால் அந்த சொல் கடவுளின் சொல்லுன்னு சொன்னார் பட்டினத்தார். அதான் சொல்லிலும் அந்த சொல்லின் முடிவிலும். அதுக்கு அடுத்து சொல்றார் ஞான சுருதியிலும், மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் வரை இழுக்கின்ற மூச்சாகிய பிராணனிலும் சுவாசத்திலும் அவன் இருக்கிறான், இறைவன் இருக்கின்றான். எப்படி இந்த பிராணனும் சுவாசத்தில் இருக்கான்? உயிருங்கிறது ஒரு சாதாரண காற்று தான் அப்படின்னு நினைச்சா இறந்த ஒருத்தனுக்கு காற்றை பிடிச்சி நம்ம எத்தனையோ டயர்கள்ல காற்றை பிடிக்கமே, அதை மாதிரி இறந்தவனுக்கு காற்றை பிடிச்சி பிழைக்க வச்சிருக்கலாம். அப்படி என்றால் அந்த மனிதனுடைய உடலுக்குள்ள ஓடக்கூடிய காற்று சாதாரண காற்று அல்ல, அது ஒரு பிராணன் காற்று. அந்த பிராணன் தனக்குள்ளே முடிவெடுத்து உடலை விட்டு செல்கிறதா, அல்லது இந்த பிராணனுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆற்றல் வந்து சொல்லி இந்த மனிதனை விட்டு செல்கிறதா என்பதை பற்றி அவர் நிறைய பேசுகிறார். அதால் ஞான சுருதியிலும், அதுக்கு அடுத்து சொல்வார் அல்லிலும். அல்லுன்னா இரவுன்னு அர்த்தம். அல்லிலும் சொன்னா அதுக்கு அடுத்து ஒன்று சொல்வது பகலிலும் இருக்கான், இரவாகவும் இருக்கிறான், பகலாகவும் இருளாகவும் இருக்கிறான், ஒளியாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்றார். அல்லிலும் ஆய்ந்து விட்டோர் இல்லிலும், இதை உள்ளே ஆராய்ந்து பார்த்தவனுடைய இல்லத்தில் இருக்கான். அந்த இல்லம் எது? நம்முடைய ஹிருதயம்ங்கிற உள்ளம். அதைத்தான் சொல்வார். இதை ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தவனுக்கு உள்ளிலும் உள்ளத்துக்குள்ளேயும் பகவான் இருக்கான். இத்தனை இடத்தையும் விட்டுவிட்டு நீ கல்லிலும் கல் சிலையிலையும் செம்பு சிலையிலும் இருப்பான் என்றால் நம்புகிறாய். உன் மனதுக்குள் இருக்கிறான் என்பதை நீ உணர்ந்து வணங்கிய பிறகு இந்த உலகத்துல நீ எந்த பொருளை பார்த்து வணங்கினாலும் அவன் காட்சி தெரியும்னு சொன்னார். அதான் அந்த விஷயத்துல சொல்றாரு, அல்லிலும் ஆய்ந்து விட்டோர் இல்லிலும். இல்லம்னா அந்த அகம் உள்ளத்துக்குள்ளேயும் இவைகளுக்குள்ள அவரை நீ வச்சுக்கிட்டு நினைவாக வைத்து உணர்வாக வைத்து ஒரு பொருளாக வைத்து ஆத்மாவே சிவனென்று உணர்ந்து வைத்தால் நீ பார்க்கும் இடமெல்லாம் நீக்கவர காட்சி கொடுக்கின்ற ஒரு பேராற்றலாக விளங்குபவன் தான் இறைவன். அது எந்த உருவத்திலும் அவன் காட்சி கொடுப்பான் அப்படின்னு சொன்ன.
இந்த ஒரு பாட்டுல உள்ள எப்படி இருக்கணும் என்பதற்கு சொல்லிட்டாரு. உள்ள நினைவு உடையவனுக்கு உருவத்தில் எப்படி இருப்பானுங்கிறத உணர்த்தப்பட்டு விட்டது. எப்பொருளிலும் இறை சக்தி இருக்கு என்பதையும் நிறைவேற்றப்பட்டது. இப்படிப்பட்ட ஞானத்தை நமக்கு கொடுத்தவர் தான் சாமி பட்டினத்தார். ஆசை வைக்கிறான் மனிதன், அவனுடைய உடல்ல தோன்றுகின்ற உணர்வுகளுக்காக ஆசை வைக்கிறான். பாசம் வைக்கிறான் மனிதன். ஆசை வைத்த பிறகு ரத்தத்துல பற்று வைத்து தீர்க்க முடியாத விஷயத்துல பாசத்தை வைக்கிறான். வேண்டும் என்று தேவையை வைக்கிறான். ஏன்? இந்த உலக வாழ்க்கைக்குள்ள மயங்கி போய் தீர்க்க முடியாத கடன்ல விழுந்துடுறான். பொருள் கடன் மட்டுமல்ல, பணக்கடன் மட்டுமல்ல, உறவு கடன். தகப்பனுக்கு இதை செஞ்சே ஆகணும், பிள்ளைகளுக்கு இதை செய்தாகணும், மனைவிக்கு இதை செய்தாகணும், நம்மளை நம்பி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இதை செஞ்சாகணும், நம்மளை நம்பி இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இதை செய்தாகணுங்கிற ஒரு மாபெரும் கடனுக்குள்ள மனிதன் விழுந்துருதான். அதையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு ஒரே ஒரு சக்தி கடவுளுங்கிற ஒரு சக்தி தான். அந்த சக்தி பள்ளி கொள்வதற்கு ஒரே ஒரு தூய்மையான இடம் நம்முடைய உண்மையான உள்ளம். இந்த உள்ளத்துக்குள்ள மட்டும் நம்முடைய இறைவனை வந்து நிறைவு செய்து ஆனந்தம் கொண்டு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்முடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம நடக்கிற நடைமுறையும் ஒழுக்கமானதும் நேர்மையானதும் தெய்வீகமானதுமாகவே இருக்கும். என் குருநாதர் ஒருவர் சொல்வார், யாரையும் யாருக்காகவும் பகைக்க கூடாதப்பா, யாரையும் யாருக்காகவும் ஏன் பகைக்க கூடாது? என் கூட இருக்கவனுக்கு ஒருத்தன் பகைவன்னா அவன் வந்து கடவுளுக்கு பிள்ளை, நீ ஏன் அவனை பகைத்தாய் என்று தெய்வம் கேட்டால் நீ என்ன பதில் சொல்லுவாய்ன்னு கேட்டான். அப்ப யாரும் யாருக்கும் பகைவன் இல்லை. மனிதன் அறிந்து ஒரு முறை பேசுகிறான், அறியாமையில் ஒரு தரம் பேசுகிறான், ஆவேசத்தில் ஒரு வார்த்தை பேசுகிறான், ஆசையில் ஒரு வார்த்தை பேசுகிறான், சூழ்நிலையில் பேசுகிறான், சுதந்திரமாக ஒன்று பேசுகிறான், இன்னதென்று அறியாமலும் அவன் பேசுகிறான். அந்த பேச்சுக்கெல்லாம் பகையும் உறவையும் வளர்த்து இந்த உலகத்துல வந்து இருந்தோம் என்றால் ஞானத்தை பற்றி தெரிவதற்கும் இறைஞான இறை சக்தியை பற்றி புரிவதற்கும் காலங்கள் கொள்ளாது. ஆகையினால் உறவும் இல்லை, பகையும் இல்லை, எதுவும் இல்லை. இறைஞானமே சம்மதம் என்று நினைத்து எல்லா மனிதர்களையும் எல்லா உயிர்களையும் கடவுளுடைய பிள்ளைதான், நமக்கு எல்லோரும் சமம் என்ற உணர்ந்து பரந்த மனநிலையில் இருப்பவன் ஒருவனே ஒரு குருவாக திகழ முடியும் என்று பெரியோர்கள் நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இந்து மதமா இருந்தாலும் நாம் படித்த ஒரு சிறிய காட்சியை உங்களுக்கு நான் சொல்லுவேன்.
என்ன நாம் பார்த்த ஒரு சின்ன காட்சி. அதாவது இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது அந்த பாதையை பற்றி நம்ம சொல்ல முடியாது, நமக்கு சொல்றதுக்கு ரைட் கிடையாது. இன்னதென அறிகிலார் தாம் செய்வது இவர் பிழையை மன்னியும் என்று எழில் கனிவாய் பகர்ந்தார் நம் அருள்வள்ளல் அப்படின்னு ஒரு ரட்சணிய யாத்திரிகத்துல மு. கிருஷ்ணபிள்ளை என்பவர் இயேசுநாதருடைய இறுதி பயணத்தை பற்றி எழுதுகிற பொழுது எழுதுகிறார். தன்னறிய திருமேனி சதை புண்டு தவிப்பெய்தி பன்னறிய பலபாடு பரிந்து எந்தாய், இன்னதென அறிகிறார் தாம் செய்வது இவர் பிழையை மன்னியும் என்று எழில் கனிவாய் பகர்ந்தார். யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை வந்து தூக்கிட்டு போய் சிலுவையில் அடிச்சாங்க. எல்லாரும் கேட்டாங்க, பக்தர்கள்லாம், பிதாவே உங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்துறாருங்களே, இவங்களுக்கெல்லாம் நாங்க தண்டனை கொடுக்க நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னாரு, அவங்க செய்தது தப்பா சரியானு அவங்களுக்கு தெரியாதுப்பா, என் உடல்ல ஓடக்கூடிய ரத்தம் உங்களுக்கு அடையாள சின்னமாக இருக்கட்டும், அவங்க அறியாமை உடையவர்கள், ஆகையினால் இந்த அறியாமை உடையவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று மட்டும் நீ நினைத்து விடாதே, இறைவன் அவர்களை திருத்துவான், நம் பிதா திருத்துவார் என்று கனிவாய் அவர் சொன்னதாக ரட்சணிய யாத்திரிகத்துல கிருஷ்ணபிள்ளை அவர்கள் எழுதியிருக்கிறார். இப்படி நமக்கு ஒவ்வொரு புராணத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திலுமே இருக்கு. அதனால மனிதனுக்கு தேவை கருணை நிறைந்த உள்ளம், இரக்கம் மிகுந்த இதயம், உண்மை நிறைந்த தன்மை, பறந்து நிற்கின்ற ஒரு பரந்த மனப்பான்மை, யாவரையும் ஏற்றுக்கொள்கின்ற இதய பாங்கு, எல்லோர் உள்ளத்திலும் வீட்டிருக்கக்கூடிய நன்னடத்தை, அன்பு உள்ளம், தயவு, தாட்சண்யம், தர்மம், இவைதான் இந்த உலகத்துல மனிதனை வந்து அடையாளப்படுத்தி காட்டும். போட்டியும் பொறாமையும் மனிதனை வந்து வெறுக்க வைக்கும். சண்டை சச்சரவு சங்கடத்துக்கு வழிகாட்டும். இந்த நிலைகளையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவனுடைய சாந்தித்தியமும் சன்னிதானமும் எப்பொழுது வேண்டும் என்று மனிதன் நினைக்கிறானோ அவன் இதயத்தில் இறைவன் குடியிருக்க வேண்டும். அவன் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். அவனுடைய மனது எப்பொழுது மாசற்ற சோதியாக விளங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் தான் மாசில்லாத மனதில் பேசற்கரிய தெய்வத்தை ஈசனாய் நினைத்து என்னால் உணர்ந்து உயரோடு வாழ வேண்டும் என்று சொல்லி ஆனந்தமாக விடைபெறுவோம். சுவாமி சார்.